ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஸ்வீட் செய்வதற்கான முக்கியமான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். முதலாவது மைசூர் பாக்குனாலே எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்குங்க. இந்த மைசூர் பாக் நெய், சர்க்கரை மற்றும் கடலை மாவு ஆகிய பொருட்களை கொண்டு தயாரிக்கப்படும் ஒரு பாரம்பரிய தென்னிந்திய இனிப்பு வகைன்னே சொல்லலாம். மைசூர் பாக் செய்ய நல்ல தரமான கடலை மாவு ரொம்ப அவசியங்க. இந்த கடலை மாவை லேசாக வறுத்து சலித்து பிறகு செய்வது அதனுடைய சுவையை அதிகரிக்கும்னே சொல்லலாம். இதே போன்று மைசூர் பாக்கு சர்க்கரையின் அரைக்கம்பி பதமும் ரொம்ப முக்கியங்க. இதே போல் நெய்யையும் லேசாக சூடாக்கி அடிக்கடி சேர்ப்பதும் கரெக்டான பக்குவத்தில் இறக்குவதும் மைசூர் பாக்கின் சுவையை அதிகரிக்கும்னே சொல்லலாம். பாதாம் அல்வா சொன்னாலே எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்குங்க. இந்த பாதாம் அல்வா நெய், சர்க்கரை மற்றும் பால் கொண்டு செய்யப்படும் ஒரு பாரம்பரிய இனிப்பு வகைங்க. பாதாம் அல்வா செய்யும்போது பாதாம்களை கொரகொரப்பாக அரைப்பது ரொம்ப முக்கியங்க. அதிலும் பாதாமுடன் பால் சேர்த்து அரைக்கும் போது அதன் சுவை இன்னும் அதிகரிக்குங்க. அரைத்த பாதாமை சர்க்கரையுடன் நன்றாக கீழே வைத்து கிளறி பிறகு அடுப்பிலேற்றி கிளறும் போது அதனுடைய சுவை அதிகமாகவே இருக்குங்க. இதனுடன் குங்குமப்பூ, நெய் சேர்க்கும் போது இன்னும் சுவை அமோகமாக இருக்கும்னு சொல்லலாம். அடுத்த ஸ்வீட்டு எல்லார் வீட்லேயும் எளிமையாக செய்யக்கூடியது ரவா லட்டுங்க. இந்த ரவா லட்டு செய்யும் போது ரவையை குறைந்த தீயில வைத்து பொறுமையாக செய்வது ரொம்ப அவசியங்க. இதனுடன் சர்க்கரை, நெய் மற்றும் ஏலக்காய் தூள் சரியான விகிதத்தில் கலப்பதும் ரொம்ப அவசியங்க. தேவைப்பட்டால் இதனுடன் தேங்காய் சேர்த்தும் கண்டென்ஸ் மில்க் ஊற்றுவதும் சுவையை இன்னும் அதிகரிக்கும்னே சொல்லலாம். அடுத்தது அதிரசம் இல்லாத தீபாவளியே இருக்க முடியாதுங்க. அப்படி ஒரு பாரம்பரியமான ஸ்வீட்டு தான் அதிரசங்க. இந்த அதிரசம் செய்ய ஈர பச்சரிசி மாவு பதம் ரொம்ப முக்கியங்க. இந்த பச்சரிசி மாவு அளக்கும்போது ஒரு கப்பு மாவுக்கு 3/4 கப்பு வெல்லம் சரியானதுங்க. இதில் சேர்க்கப்படும் வெல்லமும் பாகு வெல்லமாக இருந்தால் அதன் சுவை அதிகரிக்குங்க. அதிரசத்துக்கு வெள்ளைப்பாகு செய்யும் போது அதில் சிறிது பாகை எடுத்து தண்ணீரில் விட்டால் முத்து போல நிற்கும். அதை கையில் எடுக்கும்போது ரொம்ப சாஃப்டாக தக்காளி பதமாக இருக்குங்க. இது அதிரசத்துக்கு ஏற்ற பதமும் ஆகும். இது அதிரசத்தின் சுவையை இன்னும் கூட்டும்னே சொல்லலாம். அதிரச மாவு கிளறி வைத்த பிறகு ஒரு நாளோ அல்லது 2 நாளோ ஊற விட்டு பிறகு செய்யும் போது அதிரசத்தின் சுவை இன்னும் அதிகமாகவே இருக்குங்க. அடுத்த ஸ்வீட் என்னன்னா, குழந்தைகள் முதல் பெரியவங்க வரை விரும்பி சாப்பிட்ற ஒரு ஸ்வீட்டுனா அது ஜாங்கிரிங்க. இது ஒரு பாரம்பரிய ஸ்வீட்டுன்னு சொல்லப்படுகிறது. இதனுடைய கலரும் சர்க்கரை பாகுல இது ஊறின விதமும் எடுத்து சாப்பிடும்போது நாக்கில் சுவையை அதிகரிக்குதுன்னே சொல்லலாம். ஜாங்கிரி செய்கிறதுக்கு நல்ல தரமான உளுத்தம்பருப்பை தேர்ந்தெடுத்து நன்றாக ஊற வச்சு நைஸாக அரைச்சி எடுக்கிறது ரொம்ப அவசியங்க. அதனுடன் சேர்க்கப்படும் சோள மாவும் அதனுடைய மொறுமொறுப்பு தன்மைக்கும் சுவைக்கும் காரணமாகவும் இருக்குதுங்க. வெள்ளை நிற காடா துணியோ அல்லது கவரோ எடுத்து ஜாங்கிரியை எண்ணெயில் பிழியும் போது அதனை கவனமாக செய்வதும் ரொம்ப அவசியங்க. சர்க்கரை பாகு ஒரு கம்பி பதம் இருக்குமாறு பார்த்து கொள்வதும் ரொம்ப அவசியங்க. ஏனென்றால் ஜாங்கிரியை சுட சுட எண்ணெயில் சுட்டு சர்க்கரை பாகுல போடும்போது அந்த சர்க்கரை பாகு அதனை உறிஞ்சி அதனுடைய சுவையை இன்னும் அதிகரிக்குதுன்னே சொல்லலாம். ஜாங்கிரி செய்யும் போது பொறுமையுடனும் நிதானத்துடனும் செய்தால் ஜாங்கிரி ரொம்ப நல்லாவே வருங்க.
பாசந்தி சொன்னாலே எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்குங்க. அதனுடைய சுவை எல்லாரையும் ஈர்க்கும்னே சொல்லலாம். இது பால், சர்க்கரை, குங்குமப்பூ, ஏலக்காய் போன்றவற்றை செய்யப்படும் ஒரு எளிதான ஸ்வீட்டுன்னு சொல்லலாங்க. நல்ல ஒரு அடிகனமான பாத்திரம் தாங்க இதுக்கு அவசியம். அந்த பாத்திரத்தில் பாலை ஊற்றி நன்றாக மிதமான தீயில வச்சு நன்றாக பாலை சுண்ட காய்க்கும் போது அதன் மேல் படியும் ஏடுகள் அதன் சுவையை இன்னும் அதிகரிக்குதுன்னே சொல்லலாம். பிறகு அதனுடன் சேர்க்கப்படும் சர்க்கரை, ஏலக்காய் தூள், குங்குமப்பூ போன்றவை போட்டு கிளறி பால் ஏடுகளுடன் அதனை கிளறி நன்றாக இறக்கும் போது அதனுடைய சுவை அலாதியாக இருக்குங்க. நேரம் எடுத்தாலும் பொறுமையுடன் இதனை மிதமான தீயில வைத்து பாசந்தியை செய்யும் போது அதனுடைய சுவை நாக்கில் எச்சி ஊற வைக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.